Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கடைக்கு போகாமல் வீட்டிலேயே ரொம்ப எளிமையான ஒரு facial எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது செஞ்சு முடித்த உடனேயே ஒரு க்ளோயிங்கான ஃபேஸ் நாமளே பார்க்க முடியும். கண்டிப்பாக நம்ம கடைக்கு போய் facial பண்ணோன்னா அதிகமான காசு செலவு பண்ணி தான் நம்ம ஒரு ஃபேஷியலே பண்ண முடியும். ஆனால் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட காசே செலவு பண்ணாமல் வீட்டிலையே நம்ம ஈஸியாக பண்ணலாங்க. அதுக்காக நம்ம எந்த விதமான பொருட்களும் கடையிலையும் வாங்க போகிறதில்ல. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாக நம்ம ஃபேஸை நல்லா கிளியராக மாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் இது செஞ்சு முடித்த உடனேயே நம்ம முகமாக இவ்வளோ பாலிஷாக இருக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அழகான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. இது ரொம்ப ஈஸியும் கூட. சின்ன குழந்தைங்கள்ருந்து வயது வித்தியாசமே இல்லாமல் பெரியவங்க வரைக்குமே இதை பண்ணலாம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது பால் தான். பால் எப்போவுமே காய்ச்சாத பால் தான் நம்ம எடுத்துக்கணும். பால் எடுத்துக்கிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய லாக்டிக் ஆசிட் தான். லாக்டிக் ஆசிட் நமக்கு டைரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னா அந்த காய்ச்சாத பால் தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது ஒரு சின்ன காட்டன் ஸ்பாஞ்சோ அல்லது ஒரு காட்டன் துணியோ இந்த மாதிரி நல்லா மடித்து சுற்றி எடுத்துக்கணும். இப்போது நம்ம அந்த காட்டன் துணியை பாலில் முக்கிட்டு ஒரு தடவை நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா ஒத்தடம் கொடுத்துக்கலாங்க. இது நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவி எடுத்துக்கணும். முகத்தில் எந்த விதமான டஸ்ட்டோ எதுவுமே இருக்கக்கூடாது. இதுக்காக நம்ம அதிகமான நேரத்தையோ செலவிட போகிறதில்ல. ஜஸ்ட்டு 5 நிமிஷத்துலேயே நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாங்க. கொஞ்சம் பேருக்கு முகமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளம் பள்ளமாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு முகப்பருக்கள் வந்து அது போகாமல் அது அப்படியே வடுக்கள் மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்கிறது மூலமாக அந்த முகப்பருக்களாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளம் பள்ளமாக இருக்கக்கூடியதெல்லாம் சீக்கிரமாக நமக்கு ஆறிடுங்க. இந்த பால் ஒத்தடம் கொடுக்கறது ஒரே ஒரு நிமிஷம் செஞ்சாவே போதுங்க. முகம் ஃபுல்லாக இந்த பால் ஃபுல்லாக ஒத்தடம் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த காய்ச்சாத பால்லேருந்து ஒரு 3 ஸ்பூனுக்கு எடுத்து ஊற்றிக்கலாங்க. சட்டுன்னு நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் கிளம்புறீங்க அல்ல ஏதாவது ஒரு மேரேஜ் அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னா கூட இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சுட்டு கிளம்பி பாருங்கள். அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும் ஃபேஸ், நல்ல ஒரு பாலிஷாக இருக்கும். அங்கே இருக்கிறவங்களே நம்மக்கிட்டே கேட்பாங்க, நீங்கள் என்ன facial பண்ணீங்களா, ரொம்ப சூப்பராக உங்கள் முகம் பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை உடனடியாகவே நாமளே பார்க்க முடியுங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கோதுமை மாவு தான். கோதுமை மாவு நம்முடைய முகத்தை நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து கோதுமை மாவை எடுத்துருக்குறோம். இந்த கோதுமை மாவில் 1.5 டீஸ்பூனுக்கு சேர்த்து இது ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாதுங்க.
இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா மஞ்சள் தூள் தான். நம்ம முகத்துக்கு போடக்கூடிய மஞ்சள் தூள் இருந்தால் அந்த மஞ்சள் தூளே கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சப்போஸ் முகத்துக்கு போடக்கூடிய மஞ்சள் இல்லை அப்படின்னா கறி மஞ்சள் கூட இதுக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்தா போதும். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதால மறுபடியும் கொஞ்சம் பால் ஊற்றி இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீமி பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், நம்ம ஸ்பூனில் எடுத்தோன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நாம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல நாம் ஒரு ஸ்டெப்பை பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, பாலில் ஓத்தடம் கொடுக்கறது. முகம் ஃபுல்லாகவே அந்த கழுத்து ஃபுல்லாகவே நாம் இதை செய்யணும். பால் ஃபுல்லாக நம்ம ஒத்தடம் கொடுத்தாச்சு. ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டாச்சு. அந்த பாலை நம்ம கழுவக்கூடாது, நம்ம தண்ணியில் கழுவக்கூடாது, அப்படியே தான் முகத்தில் காஞ்சிட்ருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த க்ரீம் இருக்கு இல்லைங்களா, இந்த க்ரீமை அப்படியே எடுத்து முகம் ஃபுல்லாக கையிலேயே எடுத்து தேய்ச்சி விடணுங்க. கையிலேயே இந்த மாதிரி முகம் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வட்ட வடிவில் மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கணும். நம்ம முகத்துக்கு என்னெல்லாம் போடுறோமோ அதே மாதிரி நம்முடைய கழுத்துலேயும் போடணுங்க. நம்ம ஏஜ் ஆக ஆக டபுள் சின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சதை நம்ம நாடிக்கு கீழே கொஞ்சம் தொங்குன மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி தொங்காமல் இருக்கிறதுக்காக நம்ம எப்பப்போ ஃபேஸ் பேக் போடுறோமோ இல்லை முகத்துக்கு கழுத்துக்கு நம்ம ஏதாவது போட்டோன்னா கை வச்சே இந்த மாதிரி மேல் நோக்கி மசாஜிங் கொடுக்கணும். அப்போ நமக்கு அதிகமாக டபுள் சின் வராமல் இருக்குங்க. இப்போ நாம் எடுத்துக்கிறது என்னென்னா தக்காளி தான். தக்காளியை முதல்ல இந்த மாதிரி கட் பண்ணி பார்க்கணும். உள்ளே ஏதாவது கேடோ அல்லது ஏதாவது புழுக்கள் இருந்தால் நமக்கு தெரியும். கட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா காய் சீவுறோம் இல்லைங்களா, அதில் வச்சு இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கணுங்க. தக்காளியில் அதிகப்படியான விட்டமின்ஸ் ஏ, சி, கே இப்படி நிறைய இருக்குது. முக்கியமாக இதில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்குது. தக்காளியில் இருக்கக்கூடிய சதை மட்டும்தான் நமக்கு தேவைப்படும், அந்த தோல் நமக்கு தேவைப்படாது. இந்த மாதிரி நம்ம சீவிட்டு இருக்கும்போது அந்த தோல் தனியாக வந்துடும், நம்ம அதை தனியாக எடுத்து போட்டுடணும். இப்போ அந்த உள்ளே இருக்கக்கூடிய சதை பகுதியை மட்டும் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கிறோங்க. நல்லா நமக்கு பேஸ்ட் மாதிரியே கிடச்சிடும். இப்போ நாம் துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி பேஸ்ட்டை ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. ஒரு 1லேருந்து 2 ஸ்பூனுக்கு நமக்கு தேவைப்படும். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. இப்போ நம்ம இதில் சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் ஒன்று இருக்குது. அது என்னென்னா காஃபி தூள் தான். இன்ஸ்டன்ட் காஃபி தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். ப்ரூ காஃபி தூள் அல்லது எந்த பிராண்ட் காஃபி தூளாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து போட்டுக்கலாங்க. காஃபி தூள் போட்ட உடனேயே கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் போட்ட உடனேயே நம்ம ஸ்பூன் வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. அந்த தக்காளி பேஸ்ட்டும் இந்த காஃபி தூளும் சேரும்போது நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடியது மஞ்சள் தூள் தான். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். முகம் எப்போவுமே நல்ல ஒரு பாலிஷாகவும் நல்ல ஒரு பொலிவோடு இருக்கிறதுக்காக கடைசியாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா ஆலிவ் ஆயில்.
நிறைய பேர்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆலிவ் ஆயில் இல்லாதவங்க தேங்காய் எண்ணெயில் ஒரு 3 சொட்டுக்கு சேர்த்தா போதுங்க. இப்போ இந்த எண்ணெயும் சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நம்ம போட்ட உடனேயே இந்த எண்ணெய் எல்லா இடமும் மிக்ஸ் ஆகாது. அதனால் ஒரு 2 நிமிஷமாவது நல்லா பீட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. அதே வேளையில் நம்ம போட்டிருக்கக்கூடிய காஃபி தூளும் எந்த விதமான கட்டியும் இல்லாமல் நல்லா கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த பேஸ்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம முதல்ல ஒரு ஸ்டெப்பு பால் ஒத்தரம் கொடுக்குற மாதிரி பண்ணோம். அதே மாதிரி ரெண்டாவது ஒரு ஸ்டெப்பும் பண்ணோம். அது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்க்ரப்பிங் பண்ணுறதான். முகம் ஃபுல்லாக ஸ்க்ரப்பிங் பண்ணிவிட்டு தண்ணி வச்சு ஒரு தடவை முகத்தை நல்லா கழுவிடணுங்க. அவ்வளோதான். நம்ம சோப்பு போட்டெல்லாம் கழுவக்கூடாது. ரெண்டாவது ஸ்டெப் முடிஞ்ச உடனே தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு முகத்தை நல்லா தொடச்சிடணும். அவ்வளோதான். ரெண்டாவது ஸ்டெப் பண்ண உடனேயே முகம் நல்லா பளிச்சுன்னு மாறதை நாமளே பார்க்கலாம். ஆனால் இந்த மூணாவது ஸ்டெப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளோயிங்கான ஒரு ஃபேஸ் கிடைக்கும் நமக்கு. இது நாம் எப்படி பண்ணுறது அப்படின்னா இந்த பேஸ்ட்டை முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடணும். அதே மாதிரி கழுத்து பகுதியிலையும் அப்ளை பண்ணிவிடணுங்க. ரெண்டாவது ஸ்டெப் பண்ணுறதுக்கு நமக்கு ஜஸ்ட்டு 2 மினிட்ஸ் தான் ஆகும். நல்லா மசாஜிங் பண்ணிவிட்டு உடனடியாகவே நம்ம கழுவிடணும். அதை நம்ம முகத்தில் அப்படியே வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இந்த மூணாவது ஸ்டெப் பண்ண உடனேயே நம்ம முகத்தை கழுவக்கூடாதுங்க. இப்போ நம்ம கடைசியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை முகம், கை, கால், கழுத்து இப்படி எல்லா இடத்துலையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கையோட முட்டியில் கூட நிறைய பேருக்கு கொஞ்சம் கருமையாக இருக்கும். அந்த இடத்துல கூட நல்லா மசாஜிங் பண்ணி விட்டோம்னா ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்குங்க. மூணாவது ஸ்டெப் பண்ணும்போது இந்த பேஸ்ட்டை நம்ம ஒரு 10லேருந்து 20 நிமிஷமாவது முகத்தில் அப்படியே விட்டு வச்சிடணுங்க. இன்றைக்கி நான் ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். இந்த டைமில் நம்ம டைரெக்டாக முகத்தை கழுவிடலாம். அல்லது நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்பாஞ்சில் பால் தொட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி விட்டுடலாங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தூங்கணும். நம்ம இது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம சோப்பெல்லாம் போட்டு கழுவவே கூடாதுங்க. முதல் ஸ்டெப் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் முகத்தை சோப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணணும். இதுவே கடைசி ஸ்டெப் பண்ணும்போது நம்ம எதுவுமே போட்டு கழுவக்கூடாது. ஜஸ்ட்டு தண்ணி வச்சு மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணி விடலாம். அல்லது பால் வச்சு இந்த மாதிரி நல்லா அதை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. இதை அப்படியே விட்டுட்டு நைட்டு தூங்கிட்டு காலையில் கூட நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். இந்த 3 ஸ்டெப்பும் பண்ணதுக்கப்புறமா நாமளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நல்ல ஒரு பிரைட்னஸ் தெரியும். அதே மாதிரி நல்ல ஒரு க்ளோயிங்கும் தெரியுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.